Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான முருங்கைக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். நான் வந்து இதுக்கு எடுத்திருக்க பொருள் வந்து 4 முருங்கைக்காய், அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சைஸாக, அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் தக்காளி, அப்புறம் தேவையான அளவு கடலைப்பருப்பை வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காவெல்லாம் நம்ம இந்த மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா முருங்கைக்காவையும் கட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி பெரிய வெங்காயத்தில் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 3 பல்லு பூண்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். தேவையான அளவு கடலைப்பருப்பு நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வானலில் எடுத்துகிட்டு நல்லா ஹீட்டான அப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச அப்புறம் கடுகு உளுந்த பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பூண்டை வந்து நான் தட்டி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கட்டும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிரும். தக்காளி நல்லா வதங்கின அப்புறம் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்துக்கிட்ட கடலைப்பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காவையும் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து வீட்டிலே அரைச்சி குழம்பு மிளகாத்தூளையும் இது கூட சேர்த்துக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலை அந்த மாதிரின்னு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க அளவாக. இந்த கடலைப்பருப்பு முருங்கைக்காவும் வெந்து வர அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 to 15 minutes ஆகும் நல்லா வெந்து வர்றதுக்கு. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து வந்துட்டுருக்கு.
இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சுண்டி வரணும். தேவையான அளவு கொஞ்சம் கொத்தமல்லி லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம் நம்ம. பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா வற்றிருச்சு. முருங்கைக்காய் கடலைப்பருப்புலாம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த முருங்கைக்காய் வறுவலை வந்து சர்வ் பண்ணிடலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களுமே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.